வணக்கம் விவசாயிகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, விதை நெல் வாங்குகிற விவசாயிகள் வந்து என்னென்ன விஷயங்களை வந்து கவனமாக பார்த்து வாங்கணும் அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா இதில் தான் நிறையா விவசாயிகள் வந்து ஏமாறுறாங்க. கரெக்டான விஷயங்களை வந்து பார்த்து வாங்காமல் பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா அப்புறம் நிறையா பாதிப்புகள் வந்து விவசாயிகளுக்கு தான் ஏற்படுது. அதை வந்து முன்கூட்டியே நீங்கள் கவனமாக பார்த்து வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வந்து பின்னாடி வந்து இந்த பாதிப்புகள்லாம் வராது. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம விவசாய பொக்கிஷம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. விதை நெல் வாங்குகிற விவசாயிகள், அதாவது வந்து இந்த சம்பா போகமாக இருக்கட்டும், குருவையாக இருக்கட்டும், எதுக்காக இருந்தாலுமே விதை நெல் வாங்க போகிறீங்க அப்படின்னா, ஏன்னா பெரும்பாலான விவசாயிகள் வந்து விதை நெல் யாருமே வச்சிருக்கிறது இல்லை. எல்லாருமே பார்த்தீங்கன்னா கடையிலேருந்து வாங்கி தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி வாங்கி பயன்படுத்துகிற விவசாயிகள் வந்து கவனமாக வந்து வாங்குங்க. ஏன்னா விதை நெல் தான் நமக்கு ரொம்ப முக்கியமானது. அதில் விதை நெல்லில் வந்து ஃபஸ்ட்டு ஏதாவது ஒரு சின்ன மிஸ்டேக் ஆனாலும் அது வந்து நமக்கு அந்த போகத்தையே அஃபெக்ட் பண்ணும். அந்த போகத்தையே நமக்கு வந்து ரொம்ப பின்னாடி போக வச்சிரும். இல்லைன்னா நமக்கு வந்து மன உளைச்சலாக்கும், ஆரம்பத்தில் இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி நிறையா விவசாயிகளோட மைண்ட் செட் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் இருக்கும். வெளியிலேருந்து கொடுக்குற கம்பெனிக்காரவங்களாக இருக்கட்டும், கடைக்காரவங்களா, அவங்களுக்கு வந்து பெரிய அளவில் தெரியாது. டக்குன்னு வந்து ஒன்று இல்லைன்னா இன்னொன்று வந்து இந்தாங்க மாற்றிட்டு கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஆனால் அந்த நாளை வந்து திரும்ப வந்து விவசாயிகள் வந்து வாங்க முடியாது. எல்லாருமே ஒரே ஈவனாக வந்து விதைக்கும் போது வந்து அந்த குறிப்பிட்ட சில ஃபார்மர்களுக்கு இந்த மாதிரி அஃபெக்ட் வந்துச்சுன்னா அந்த டோட்டலில் இருக்கிற எல்லா ஃபார்மர்களுக்கோடையும் ஈவனாக வந்து இவங்க போக முடியாது. எல்லாத்துலேயுமே முன்ன பின்ன வந்து போகும்போது இவங்களுக்கு வந்து எல்லாத்தோட பாதிப்புகளுமே வந்து பின்னாடி அந்த மாதிரி பாதிப்புகள் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். அதனால தான் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து பார்த்து விதைகள் வாங்கணும். விதை தேர்வு வந்து ரொம்ப முக்கியமானது. அதே மாதிரி விதை வாங்குறதுல ரொம்ப கவனமாக பார்த்து வாங்குறது ரொம்ப முக்கியமானது. முதல்ல வந்து என்ன ரகம் பயிர் பண்ண போகிறீங்க, குண்டு நெல்லா சன்னா ரகமாக, அதை வந்து ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அதில் ரகம், அதில் வந்து நிறையா ரகங்கள் இருக்குது. நம்ம ரகங்கள் பற்றி நிறையா வீடியோ போடுவோம். அதில் வந்து என்ன ரகம் வாங்க போகிறீங்க, பிபிடியா, லாங்கூர் சாதனாவா, பொன்மணியா, அதில் என்ன சூஸ் பண்ண போகிறீங்க, என்ன ரகம் சூஸ் பண்ண போகிறீங்க, அதை வந்து கரெக்டாக வந்து ரகத்தை தேர்வு எடுத்துட்டு இந்த ரகம் தான் போட போகிறோம் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கடைக்கு போங்க. அங்கே போய் எப்படி விதை வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விதை மூட்டை பிரித்து இருந்துச்சுன்னா கண்டிப்பாக பிரித்து வச்சுருப்பாங்க. பிரித்து வச்சுருந்தாங்கன்னா அதை வந்து விதையை அள்ளி பாருங்கள். அள்ளி பார்த்தீங்கன்னாவே கருப்பு நெல் இருக்கக்கூடாது. அதே மாதிரி வந்து நெல் அள்ளி அப்படி தூத்தி பார்த்தீங்கன்னா நெல் வந்து நெல் மணியாக தான் விழுகணும். பதர் மாதிரி வந்து பறக்கக்கூடாது. அதே மாதிரி தூசி பறக்கக்கூடாது, டஸ்ட்டு இந்த மாதிரி இருக்கக்கூடாது. அந்த மாதிரி வந்து பார்த்து வாங்குங்க விதைகளை. அதுவே உங்களுக்கு வந்து இது வந்து நம்ம நார்மலாக நம்ம கண்ணால் பார்த்து இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இல்லை இந்த விதையில அப்படிங்கிறத வந்து ஃபஸ்ட்டு வந்து உறுதி பண்ணிடலாம். அதுக்கு அடுத்து வந்து விதையில வந்து வேறு என்ன பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விதையில வந்து அட்டை இருக்கும். ஒரு சில தனியார் கம்பெனிலாம் ஒரு அட்டை தான் வரும். இந்த கவர்மெண்ட் இதுகள்லேருந்து வர்ற விதைகள் 30 கிலோ விதைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா 2 அட்டை இருக்கும். அதில் 2 அட்டை இருக்கான்னு பாருங்கள். அந்த அட்டையில் வந்து எக்ஸ்பைரி டேட் என்ன, மேனுஃபேக்சரிங் டேட் என்ன அப்படிங்கிறத கரெக்டாக பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து அதில் வந்து ஜெர்மினேஷன் பர்சன்டேஜ் என்ன போட்டிருக்கு அப்படிங்கிறத ரொம்ப கவனமாக பாருங்கள். அதுக்கப்புறம் மற்றது எல்லாமே பார்த்துக்குங்க, என்ன கம்பெனி என்ன இது, இது எல்லாமே பார்த்துட்டு அதுக்கப்புறம் விதை வாங்க. விதை வாங்கும்போது வந்து கடையில் வந்து கண்டிப்பாக வந்து விதைக்குன்னே தனியாக பில்லு இருக்கும். கெமிக்கல் பில் வேறு வேறு, விதைக்குன்னு உள்ள பில் வேறு. விதைக்குன்னு பார்த்தீங்கன்னா தனித்தனியாக போட்டிருக்கும். என்ன ரகம்னு போட்டிருக்கும், என்ன விதைன்னு போட்டிருக்கும். அதுக்கப்புறம் வந்து அதோட காலாவதி தேதி, அதில் வந்து லாட் நம்பர், எவ்வளோ அளவு வாங்குறீங்க, இது எல்லாமே வந்து வரிசையாக போட்டிருக்கும். அந்த மாதிரி இருக்க பில்லில் தான் நீங்கள் வந்து விதை வாங்கணும், விதை பில் போட்டு வாங்கணும். சும்மா பேப்பரில் எழுதி கொடுக்குறாங்கன்னு வாங்காதீங்க. அதே மாதிரி வந்து அந்த பெஸ்டிசைடு பில் இருக்கும், அதுகள்லையும் வாங்காதீங்க. விதைக்குன்னு தனி பில் இருக்குது, அந்த பில்லில் வாங்குங்க. இதுதான் வந்து நாளைக்கு உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனாலும் கேட்குறதுக்காக இருந்தாலும் கிளைம் பண்ணுறதுக்காக இருந்தாலும் உங்களுக்கு வந்து உங்கள் சைடில் வந்து ரொம்ப சாதகமாக இருக்கும். இது ரொம்ப முக்கியமானது. இதெல்லாம் வந்து எந்த விவசாயமே பண்ணுறதில்ல. அவங்க கொடுத்தாங்க, வாங்கிட்டு வந்தோம், போட்டோம். நல்லா இருந்தால் நம்ம கண்டுக்கிற போகிறதில்ல. சப்போஸ் நல்லா இல்லை, இந்த மாதிரி பாதிப்புகள் வருது அப்படின்னா அந்த இடத்துல மாட்டிக்கிற போகிறது நீங்கள் மட்டும்தான். அதை கவனமாக பார்த்துங்க. ஏன்னா நம்ம சைடில் வந்து அந்த மாதிரி பில்லு தனியாக விதைக்குன்னே தனியாக புக் அடித்து பில்லு வந்து தனியாக தான் கொடுத்துட்ருக்கோம். ஒவ்வொன்றிலையும் வந்து ஃபில்லப் பண்ணியிருக்கணும். அது எல்லாத்துலேயுமே அந்த லாட்டில் இருக்க எல்லாமே வந்து அதில் எழுதியிருக்கணும். கீழே வந்து கடைக்காரவங்க சைன் போட்டிருக்கணும், கடை உரிமையாளர்னு போட்டிருப்பாங்க, அதில் அவங்க சைன் இருக்கணும். பக்கத்தில் வந்து வாங்குறவங்க விவசாயி உங்கள் சைன் இருக்கணும். கையெழுத்து போட்டு வாங்குங்க. இந்த மாதிரி வாங்கி பயன்படுத்துங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து ஒவ்வொரு டைமும் வந்து ஒவ்வொரு விவசாயியும் வந்து இந்த சின்ன சின்ன இதுகளில் சரியாக பண்ணாததுனால வந்து மாட்டிக்கிறாங்க. அப்புறம் வந்து நம்மள்ட்ட வந்து நிறையா சொல்கிறாங்க, இந்த மாதிரிலாம் ஆயிடுச்சு, அப்புறம் பில்லு வாங்கினீங்களாம் கேட்டால் வாங்கலை அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி அந்த பில்லு முளைச்சி விதை வந்து நீங்கள் அறுவடை பண்ணுற வரைக்கும் விதைக்குன்னு வாங்குற பில்லை வந்து கரெக்டாக பத்திரமா வச்சுக்கோங்க. இது ரொம்ப முக்கியம். இதை வந்து கரெக்டாக யாரும் பண்ணுறதில்ல. ஏன்னா வந்து உங்களுக்குன்னு ஒரு பாதிப்பு வந்துச்சுன்னா அப்போதைக்கு நீங்கள் தேடி கிடைக்கலன்னா அது உங்களுக்கு தான் வந்து அது பெரிய நஷ்டம். நீங்கள் வந்து எதுவும் வந்து ஓங்கி பேச முடியாது, கேட்க முடியாது. அதனால் வந்து கரெக்டாக வந்து இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது உங்களுக்கு கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கனாவே அதுக்கப்புறம் வந்து நம்ம நாத்தங்கால் தயாரிக்கிறது நம்ம பண்ணுறதால அது நம்மளோட வேலை. வெளியிலேருந்து வாங்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக பண்ணிக்கோங்க. ஏன்னா விதை நெல் யாருமே வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிறது இல்லை. தற்போது பார்த்தீங்கன்னா நிறையா விவசாயிகளுக்கு தெரியும், விதை நெல்லோட ரேட் வந்து இருக்க இருக்க ஹையாக போயிட்டு கிலோவுக்கு வந்து 10 ரூபாய்க்கு மேலே விதை நெல் வந்து ரேட் ஏறிட்டே போயிட்டுருக்கு. நம்மக்கிட்ட விதைகள் இல்லை, அதனால் வந்து வெளியில தான் வாங்கி தான் பண்ண வேண்டியதாக இருக்குது. அந்த வாங்கி பண்ணுற விதைகளில் வந்து இவ்வளோ பிரச்சனைகள் வரும். இதுக்கு வந்து நீங்கள் சரியாக பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவு வந்து அடுத்தடுத்த டைமிங்கில் வந்து ஓரளவுக்கு கலப்பு இல்லாமல் விதைகள் எடுத்து வைக்கிற மாதிரி பாருங்கள். ஏன்னா ஃப்யூச்சரில் வந்து விதைகளை வந்து 2000 ரூபாய்க்கு போகிறது கூட வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இதில் ஆச்சரியப்படுறதுக்கு எதுவுமே இல்லை. ஏன்னா நம்மக்கிட்ட வந்து விவசாயிகள்கிட்ட யார்கிட்டையுமே விதை இல்லை. வெளியில தான் வந்து நம்ம விதைகள் வாங்கி தான் பண்ண வேண்டியதாக இருக்குது. அது கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. அடுத்தது வந்து விதை நேர்த்தி இது ரொம்ப முக்கியமானது. ஒவ்வொரு விவசாயியும் விதையை வாங்கினோன்னே அப்படியே கொண்டு போய் போட்டுற வேண்டியது. அப்புறம் வந்து முளைக்கலை, முளைச்சோடனே வந்து அழுகல் வருது, பாதிப்பு வருது, இந்த மாதிரி வந்து நிறையா கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டியது. கண்டிப்பாக வந்து விதை நேர்த்தி பண்ணுங்கள். ஏன் விதை நேர்த்தி பண்ண சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறையா விதைகள் வந்து நீங்கள் வந்து இந்த 30 கிலோ சிப்பம் அந்த மாதிரி வாங்குறது மேக்ஸிமம் தனியார் ரகத்திலே எல்லாமே வந்து விதை நேர்த்தி பண்ணி வர்றது இல்லை, விதை நேர்த்தி பண்ணாமலும் வருது. இந்த மாதிரி வந்து வாங்கி பண்ணுற ரகங்கள் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா விதையோட வந்து பூஞ்சனங்கள் ஒட்டிக்கிட்டு இருக்கும். பூஞ்சனம் வந்து நம்ம கண்ணால் பார்க்க முடியாது, விதையோட ஒட்டிக்கிட்டு இருக்கும். அந்த பூஞ்சனங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் மண்ணில் போட்டோன்னே அந்த பூஞ்சனங்கள் பார்த்தீங்கன்னா விதை மூலியமாக பரவுற பூஞ்சனம், அதாவது சீட் பாண்ட் டிசீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து நீங்கள் அடுத்து மண்ணில் போட்டோன்னே ஒரு விதையில் தான் இருக்கும். அது பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து ஒரு 10-15 விதைகள்லாம் அப்படியே பரவ ஆரம்பிக்கும். அதை அப்படியே ஃபுல்லாக வயல் ஃபுல்லாக பரவ ஆரம்பிக்கும். இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பரவ ஆரம்பிக்கும். இதுக்கு வந்து நம்ம விதை நேர்த்தி மண்ணில் போடுறதுக்கு முன்னாடி அந்த விதையை நேர்த்தி பண்ணிட்டோம்னா இந்த பாதிப்புகள் வராது. அதே மாதிரி வந்து நம்ம விதை நேர்த்தி பண்ணிட்டு போடும்போது வந்து மண்ணில் இருக்கிற சாயில் பாண்ட் டிசீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, மண் மூலியமாக பரவுற நோய்கள், அதுவும் வந்து ரெடியாக இருக்கும். நீங்கள் விதைகள் போட்டோன்னே விதைகளை வந்து பாதிக்கிறது. நீங்கள் விதை நேர்த்தி பண்ணிட்டு போடும்போது வந்து மண் மூலியமாக பரவுற நோயும் கண்ட்ரோல் ஆகும், விதையிலேருந்து பரவுற நோயும் கண்ட்ரோல் ஆகும். அதனால தான் வந்து கண்டிப்பாக வந்து விதை நேர்த்தி பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறது. இந்த விதை நேர்த்திக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விதை நெல்லை ஊற வைக்கணும். மினிமம் வந்து ஒரு விதை நெல் 12 மணி நேரமாவது ஊற வைக்கணும். அந்த ஊற வைக்கிற தொட்டிகளில் வந்து இந்த நோய் மருந்தை வந்து கலந்துருங்க. கலந்துட்டு அதுக்கப்புறம் ஊற வச்சு நீங்கள் பயிர் பண்ணிங்கன்னா ஓரளவுக்கு வந்து இந்த விதை மூலியமாக பரவுற நோய்களாக இருக்கட்டும், நம்ம மண்ணில் போட்டோன்னே மண் மூலியமாக பரவுற நோய்களாக இருக்கட்டும், இதோட பாதிப்புகள் வந்து பெரிய அளவில் வராது. அதுக்கு வந்து என்ன பண்ணலாம்னா, கார்பன்டசிம் வந்து 25%, மேங்கோசெப் வந்து 50% இருக்கும், வெட்டபிள் ஸ்லர்ரி டைப்பில் இருக்கும். இந்த மருந்தை வந்து ஒரு கிலோ விதைக்கு வந்து 2.5 கிராம், ஒரு கிலோ விதைக்கு வந்து 2.5 கிராம் கரெக்டாக இது பண்ணிக்கோங்க. அந்த அளவில் வந்து எடுத்து தண்ணியில் கரைச்சி விட்டு அதில் வந்து விதையை ஊற வச்சுட்டு 12 மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் நிழலில் வச்சுட்டு அதுக்கப்புறம் விதைச்சிங்கன்னா விதை மூலியமாக பரவுற நோய் கண்ட்ரோல் ஆயிரும். அந்த மருந்து ஃபுல்லாக விதைகளை ஒட்டியிருக்கும். நீங்கள் மண்ணில் போட்ட உடனே மண்ணில் இருக்க பூஞ்சனங்கள் வந்துச்சுனாலும் விதையில் டச்சப் வந்துச்சுனாவே அந்த பூஞ்சனை கொல்லி வந்து அதில் இருக்கிறதுனால அந்த பூஞ்சையும் வந்து செத்துரும். இதில் வந்து உங்களுக்கு நல்லா கண்ட்ரோல் இருக்கும். முளைக்கிற விதைகளும் நல்லா ஹெல்த்தியாக முளைக்கும். இது வந்து ரொம்ப முக்கியமானது. கண்டிப்பாக வந்து விதை நேர்த்தி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து விதைங்க. இது வந்து ஒவ்வொரு ஃபார்மரும் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நம்ம விவசாய பொக்கிஷம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி விவசாயிகளே, வாழ்க தமிழ்.